ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
கோவை மாவட்டம் சூலூரில் நள்ளிரவில் வீட்டின் சுவர் ஏறி குதித்து திருட முயன்ற வடமாநில இளைஞரை வீட்டு உரிமையாளர் துரத்திச் சென்று பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தார். மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த திபாஸ் சர்தார் என்ற அந்த நபர் வீட்டருகே உள்ள தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வருவது விசாரணையில் தெரியவந்தது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.